من أمل يوم النحر أحب إلى الله من إهراق الدم، وإنه ليؤتى يوم القيامة بقرونها وأشعارها وأظلافها، وإن الدم ليقع من الله بمكان قبل أن يقع بالأرض فتطيبها نفسا. رواه الترمذي أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. அன்புக்குரியவர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, ஒரு சிறப்பான நன்மைகளை சம்பாதிக்கக்கூடிய ஒரு காலத்தை எதிர்நோக்கி இருந்து கொண்டிருக்கிறோம். துல்கஅதாவுடைய 15வது நாளிலே நாம் உட்கார்ந்திருக்கிறோம். அடுத்து வர இருக்கிறது துல்ஹிஜ்ஜாவுடைய மாதம். உலகத்திலே வாழ்ந்து மரணிக்கின்ற மனிதன் தன்னுடைய பட்டோலையில் ஆக சிறப்பான நாட்களாக நன்மைகளில் அலங்கரிக்கப்பட்ட ஒன்றாக நாளை கியாமத்து நாளுள்ள பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சிறந்த பகுதிதான் அந்த துல்ஹிஜ்ஜாவுடைய ஆரம்ப 10 நாட்கள். அதில் செய்யக்கூடிய அமல்கள் ஒவ்வொன்றும் மிக பெருமதியானது. அதில் ஒன்றுதான் நாம் எதிர்பார்க்கின்ற ஹஜ்ஜு பெருநாள், தியாக திருநாள் என்று சொல்லுகின்ற அந்த யௌமுன் நஹருடைய தினம். எவ்வாறு இந்த 10 நாட்களில் அமல்கள் சிறப்பானதாக இருக்கிறதோ, இதே போல அந்த பெருநாளுடைய தினம், அதற்கு அடுத்து வருகின்ற ஐயாமு தஷ்ரீக்குடைய தினங்களில் ஒரு மனிதன் செய்கின்ற ஆக சிறந்த அமல் அது உதுஹியாவுடைய அமல். அதைவிட சிறந்த ஒரு அமல் அன்றைய தினத்திலே இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், யௌமுன் நஹருடைய தினத்தில் ஆதமுடைய மகன் செய்கின்ற அல்லாஹுக்கு விருப்பமான ஆக சிறந்த அமல் இரத்தம் ஓட்டுவது. யோசிக்கலாம், நான் இத்தனை ரூபாய்களை சதக்காவாக செலவழித்தால் என்ன? கட்டாயம் இரத்தம் ஓட்டுதல், அறுத்து பலியிடுதல் என்ற அடிப்படையில் தான் அந்த நன்மையை அடைந்து கொள்ள வேண்டுமா? வேறு வழியில் செலவழித்தாலும் அந்த நன்மைகளை அடைந்து கொள்ள முடியுமா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை.
ஏன் ஹஜ்ஜுடைய அமலாக இருந்தாலும் சரி, இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய மாதத்தில், அதுவும் பெருநாளுடைய தினம், அதற்கு பின்னால் வரக்கூடிய 3 தினங்களிலும் இந்த மனிதன் செய்கின்ற உதுஹியாவுடைய அமலாக இருந்தாலும் சரி, இது மனிதனுடைய புத்திக்கு உட்பட்டு மனிதன் செய்ய வேண்டிய ஒரு அமல் அல்ல. அன்புக்குரியவர்களே, ஹஜ்ஜ அல்லாஹ் எப்படி வச்சிருக்கிறான், உலமாக்கள் விளங்கப்படுத்துறாங்க, எல்லாம் கற்களோடு தொடர்பு பட்டது. மனிதன் யோசித்து எதையும் செய்ய முடியாது. இறைவன் சில விடயங்களை சொல்லிவிட்டான் என்றால் அதை செய்வதுதான் உண்மையான முஸ்லிம். அடிபணிவது அது அவனுக்கு கடமை. சுத்துவது ஒரு கல் கஅபாவை, ஷைத்தானுக்கு எறிவதும் கல், தங்குவதும் கல் மலைகளில். இப்படி ஒவ்வொன்றும் மனிதன் எதற்காக செய்கிறான் என்றால் அல்லாஹுடைய ஒரு கட்டளை. இரத்தம் ஓட்டித்தான் அதை அடைய வேண்டுமா என்றால் அல்லாஹுடைய வழிமுறை, அல்லாஹ் அப்படி ஒரு சுன்னத்தை வைத்திருக்கிறான். இந்த குர்பானி என்பது, உதுஹியா என்பது ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய மகன் இருவர் தொடக்கம் அல்லாஹ் வழிமுறையாக வைத்திருக்கிறார். ரெண்டு பேரும் குர்பானி கொடுத்தாங்க. ஃபதுகுப்பில மின் அஹதிஹிமா, அல்லாஹ் சொல்கிறான், ரெண்டு பேர்ல ஒருவரிடமிருந்து நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்திலே ஒருவர் ஒரு கொலை செய்து விட்டார். அந்த குற்றவாளியை கண்டுபிடிப்பதற்காக அல்லாஹ் சொன்னது, ஒரு மாட்டை அறுத்து பலியிடுங்கள். அவர்கள் பல கேள்விகள் கேட்டு பல சிக்கல்களை தங்களுக்கு எடுத்துக்கொண்டார்கள். அங்கும் அல்லாஹ் இந்த அறுத்து பலியிடுவது என்பதை அல்லாஹ் ஒரு சுன்னாவாக செய்து காட்டினார். ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் அவர்களுடைய மகனை அறுத்து பலியிட கட்டளையிடுகிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த அல்லாஹுக்கு அடிபணிகின்ற அந்த முழுமையான தன்மையை இறைவன் சோதித்துவிட்டு சுவர்க்கத்திலே இருந்து ஒரு ஆட்டை அறுத்து அனுப்பி அறுத்து பலியிடுமாறு சொல்லுகிறார். அதே வழிமுறையில் வந்ததுதான் இந்த உதுஹியா. அல்லாஹுக்கு ஆக விருப்பமான அமல், அல்லாஹுக்கு ஆக விருப்பமான அமல். வேறு எதையும் செய்து மனிதன் அன்றைய தினம் அல்லாஹுடைய விருப்பத்தை அடைந்து கொள்ள முடியாது. இந்த அமலின் மூலமாக அடைந்து கொள்ற அளவிற்கு அந்த அளவு அல்லாஹ் இதிலே நன்மையை வைத்திருக்கிறான். அன்புக்குரியவர்களே, சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், மஹாதிஹில் அதாஹி, உதுஹியா என்று சொல்றீங்களே, இது என்ன, இதனால எங்களுக்கு என்ன கிடைக்குது? சொன்னாங்க நபி அவங்க, ஹுவ சுன்னத்து அபீக்கும் இப்ராஹிம், இது உங்களோட தகப்பன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வழிமுறை. அது சரி, எங்களுக்கு இதுல என்ன கிடைக்குது? நபி அவங்க சொன்னாங்க, பிகுல்லி ஷஅரத்தின் ஹசனா, ஒவ்வொரு முடிகளுக்கும் நன்மை கிடைக்கிறது. நாளை கியாமத்துடைய நாளையில் சிராத்தல் முஸ்தகீம் பாலத்தை கடக்கிறதுக்குரிய ஒரு வாகனமாக இவருடைய உதுஹியா பிராணியை அல்லாஹ் கொண்டு வர இருக்கிறார். அதனுடைய முடிகள், எலும்புகள், தோல் உட்பட அனைத்துமே அல்லாஹ்விடத்தில் நிறுக்கப்பட போகிறது. அல்லாஹ் இறைச்சியோ இரத்தமோ அல்லாஹ்விடத்தில் போய் சேர்றதில்லை. அதுலையும் அல்லாஹ் மனிதன் என்னுடைய கட்டளைகளை நான் சொன்னதை நிறைவேற்றுகிறானா என்பதை அல்லாஹ் பார்க்கிறான். அன்புக்குரியவர்களே, வசதி இல்லாதவர்கள் அந்த சுன்னாவை விடுவது ஒரு பக்கம், தகுதியானவர்கள் விடுகின்ற பொழுது நபி அவர்கள் பயங்கரமான எச்சரிக்கையை செய்தார்கள். யார் வசதி இருந்தும் உதுஹியாவை நிறைவேற்றலையோ எங்கட பள்ளி பக்கமும் வர வேண்டாம், தொழ வர வேண்டாம் என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இரக்கமுள்ள நபி அவங்க ஒதுங்கி இருங்கோ, ஓரமாக இருங்கோ, எங்கட பகுதிக்கும் வர வேண்டாம் என்று ஏன் அந்த அளவுக்கு சொன்னார்கள் என்றால், நபியுடைய வாழ்க்கையில மதீனாவுல 10 வருஷமும் இதை நிறைவேற்றினாங்க. சஹாபாக்களுக்கு படிச்சு கொடுத்தாங்க. ஹஜ்ரத் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபியுடைய உதுஹியாவை ஒவ்வொன்றாக நபி அவங்க எப்படி கத்தி எடுத்தாங்க, எப்படி ஆட்டை படுக்க போட்டாங்க, வலது காலால எதை பிடிச்சாங்க, இடது காலால எதன் மீது தன்னுடைய காலை வச்சாங்க, எல்லாத்தையும் சொல்றாங்க. உதுஹியாவுடைய மேற்பகுதி எப்படி இருந்துச்சு, உதுஹியாவுடைய கீழ்ப்பகுதி என்ன நிறம், ஏன் அந்த பெருமதிய அதனுடைய முக்கியத்துவத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உணர்த்தினாங்க. இன்னைக்கு எங்களுக்கு அது ஒரு அமலாக, அது ஒரு நன்மைக்குரிய செயலாக, ஏன் அறுத்து பலியிட்டு அந்த இரத்தம் பூமியில விழுகிறதுக்கு முன்னால அல்லாஹ் இந்த மனிதர்களுடைய பாவங்களை மன்னிக்கிறான்.
எவ்வளவுக்கு பணங்கள் சேர்க்கப்படுகிறது. ஒரு பங்கம் குறைந்தது 35,000 ரூபாய் மனிதனுக்கு பாரமாக இருக்கிறது. ஒரு நாளைக்கு 100 ரூபாய் சேர்த்தா உண்டியல்ல போட்டா இவர் உதுஹியாவை நிறைவேற்றி விடலாம். வருடத்தில் இவருடைய பங்கு குறைஞ்சது நிறைவேற்றி விடலாம். ரெண்டு பெருநாட்களையும் மக்கள் சந்தோஷமாக இருக்கணும். ஈதுல் ஃபித்ர்ல நீங்க ஃபித்ராவை கொடுங்கோ, எல்லாரும் செய்கிறோம், இயன்ற அளவு செய்கிறோம். பெரும்பாலும் 100க்கு 99% அது நிறைவேற்றப்படுகிறது. ஏன்? அந்த பெருநாளுடைய தினத்தில யாரும் கவலைப்படக்கூடாது, எல்லோரும் சந்தோஷமாக இருக்கணும் என்பதற்கான அல்லாஹுடைய ஏற்பாடு. இதே ஏற்பாடுதான் ஹஜ்ஜு பெருநாள் ஈதுல் அதுஹாலையும் உதுஹியாவை நிறைவேற்றுங்கோ. அன்றைய தினத்தில அதை விட வேற எந்த சிறந்த அமலும் இல்லை. என்ற வாழ்க்கையில 40 வருடங்கள் கழிஞ்சு 60 வருடங்கள் கழிஞ்சிட்டு நான் இன்னும் ஒரு தடவை உதுஹியாவை நிறைவேற்றலண்டா நஷ்டவாளிகள். ஏன் 60 பெருநாள்கள் அல்லது எனக்கு பருவ வயதை அடைந்ததுக்கு பின்னால், நான் ஒரு குடும்ப தலைவனாக ஆனதுக்கு பின்னால் உள்ள 40 பெருநாள்களில் அல்லாஹுக்கு விருப்பமான அமல்ல நான் ஈடுபடல்ல, நான் பங்குதாரியாக ஆகல்ல. இந்த நிலைமையில தான் என்னுடைய அந்த நல்ல நாள் கழிந்திருக்கிறது. அசல் இவர் வளர்த்து அந்த பிராணிக்கு தண்ணி கொடுத்து சாப்பாடு கொடுத்து இவருக்கு அறுக்கிற நேரத்தில் இவருடைய உள்ளம் கஷ்டப்படணும். இதான் அசல் உதுஹியாவுடைய தியாகம். ஆனா இன்றைக்கு அப்படி இல்லை. அப்படி இல்லை என்றாலும் கூட அதையும் நிறைவேற்றுவதற்கு மனிதன் அசட்டையாக, பொடுபோக்காக, ஏன் அதனுடைய பெருமதியை விளங்காததனால ஒவ்வொன்றும் நிறுக்கப்பட போகுது, நன்மைக்கு காரணமாக ஆக போகுது என்பதை மனிதன் உணர்ந்து கொள்ளல்ல. அல்லாஹுக்கு விருப்பமான ஒரு அமல் அன்றைய தினம் செய்யறதுக்கு இந்த மனிதன் அதற்கான ஏற்பாடுகள் செய்யல. அன்புக்குரியவர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, இந்த உதுஹியா எங்கட வாழ்க்கையில ஒரு நாளும் தவறக்கூடாது. ஒவ்வொரு வருடமும் அதை எங்களை விட்டும் தவறிவிடக்கூடாது. வழமையாக உதுஹியாவை பெறுகின்ற கூட்டமாக நாங்கள் இருக்கக்கூடாது. இந்த முறை உதுஹியாவை கொடுக்கின்ற, நிறைவேற்றுகின்ற கரமாக ஒரு கூட்டமாக நாங்கள் மாறுவோம்.
பெரிய ஒரு பணம் அல்ல. குறைஞ்சது ஒரு பங்குல சேர்றதுக்கு 35,000 ரூபாய் என்பது ஒரு நாளைக்கு 100 ரூபாய், 95 ரூபாய் என்ற கணக்கு. அன்புக்குரியவர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, அமல்கள் ஏன் ஹஜ்ஜுக்கு போறவங்க வசதி படைத்தவங்க ஹஜ்ஜுக்கு போய்த்தாங்க. அல்லாஹ் எங்களோட இரக்கம், நீங்க ஹஜ்ஜுக்கு போகல, உங்களுக்கு அந்த அளவு வசதி இல்லை, ஆனா ஊர்ல இருக்கிறீங்க, அந்த ஹஜ்ஜுடைய அமல்கள்ல சிலதுல நீங்களும் சேர்ந்து கொள்ளுங்க. அங்க அவங்க குர்பானி செய்யறாங்க, நீங்களும் செய்யுங்கோ. அல்லாஹ் பங்குதாரிகளாக ஆக சொல்றான். அந்த அமல்கள்ல கொஞ்சத்தையாவது நிறைவேற்றி அந்த பரிபூரணமான நன்மைகள் அடைஞ்சு கொள்ளுங்கோ. அல்லாஹ் தந்த நிஅமத், சொத்து, இதனுடைய நன்றியை மனிதன் விளங்கப்படுத்துறதுக்கு, மற்ற மக்களுக்கு உதவியாக கொடுக்கிறதுக்குரிய ஒரு இடம்தான் இந்த உதுஹியாவுடைய இடம். இன்றைக்கு எங்களுக்கு எந்த சிரமமும் இல்லை. பள்ளிவாசல் நிர்வாகம் எல்லா ஏற்பாடுகளையும் செய்து எங்களுக்கு எல்லாத்தையும் இலகுபடுத்தி தாராங்க. நாங்க கட்டாயம் இதுல பங்கெடுத்துக் கொள்ளணும். ஏன்? இது எனக்கானது, என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு அடிப்படையானது. மிகப்பெரிய ஒரு சுன்னத் நபியுடைய மதீனாவுடைய வாழ்க்கையில தவறினதே இல்லை. சுன்னா முஅக்கதா தொடர்ந்து செய்தது ஃபர்து மாதிரி. அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் குர்ஆன்லையும் எந்த அளவுக்கு சொல்கிறான், ஃபஸல்லி லிரப்பிக. ஹஜ் பெருநாளுடைய தினம் வந்தா உங்களோட ரப்ப முதலாவது தொழுங்கோ, ரெண்டாவது வன்ஹர், அறுத்து பலியிடுங்கோ. நாட்டு சட்டம் இருக்குது, சில விடயங்களை நாங்க கவனிக்க வேண்டி இருக்குது. ஆனா அல்லாஹுடைய கட்டளை அல்லாஹ் சுன்னத்தாக வழிமுறையாக ஆக்கி தந்தது, இதை நாங்க நிறைவேற்றணும். ஏன் அறுத்து பலியிட்டு தானா? இந்த கேள்விகள் கேட்கறதுக்கு எங்களுக்கு அதிகாரம் இல்லை. அல்லாஹ் அதுல ஒரு பெரிய பரக்கத்தை, ஒரு பெரிய அபிவிருத்திய, மனித சமூகத்துக்கான ஒரு விடிவை அதுல அல்லாஹ் வச்சிருக்கிறான். அதை வாழ்க்கையில நாங்க கண்டு கொள்வோம். கேள்வி கேட்டு பதில் கிடைச்சித்தான் இதை செய்யணும் என்று சொல்லுகின்ற அமல் அல்ல இந்த துல்ஹிஜ்ஜால நிறைவேற்றப்படக்கூடிய ஹஜ்ஜுடைய அமலும் உதுஹியாவுடைய அமலும். எனவே அன்புக்குரியவர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, எங்கட வாழ்க்கையில இதுவரை காலமும் உதுஹியாவுடைய அமல் கொடுப்படல்ல, அதுல நான் ஈடுபடலண்டா உறுதியான ஒரு நீயத்தெடுப்போம். இந்த சிறப்பான அமல், அல்லாஹுக்கு விருப்பமான அமல், உலகம் படைக்கப்பட்ட நாளிலிருந்து அல்லாஹ் வழிமுறையாக வைத்திருக்கின்ற ஒன்று, இதுல நான் இணைஞ்சு கொள்ளணும். அல்லாஹுக்கு விருப்பமான ஒன்றை செய்யறதுல எனக்கு விருப்பம் ஒன்று வரணும். எப்பொழுதும் எடுக்கும் கரங்களாக அல்லாமல் கொடுக்கும் கரங்களாக மாறணும். சிரமமான காரியம் அல்ல அன்புக்குரியவர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே. எனவே உதுஹியாவுடைய நிபந்தனைகள், உதுஹியா யார் கொடுக்க வேண்டும் என்ற காலத்தை எடுப்போம் என்றா கொடுக்க முடியாத யாரும், கொடுக்க முடியாது என்று சொல்றதுக்கு யாரும் இல்லை. ஏண்டா எம்முடைய வீணான செலவுகள், வீணான ஆடம்பர நிலைமைகள், இதை பார்க்கிற பொழுது இந்த உதுஹியாவுடைய இந்த அமலை செய்வது என்பது ஒரு பாரமான செயல் அல்ல, இயலாததல்ல. ஆக சிறந்தது ஆட்டுடைய குர்பானி தான், இதுதான் அசல். ஆனா அன்றைக்கு நாங்க அதையும் ஒரு தூரமாக்கிட்டோம். ஏன்? எங்களுக்கு சிரமம் என்பதனால, கஷ்டம் என்பதனால, அட வேலை பார்க்கிறது சிரமம் என்பதனால. ஆனா நபி அவங்க கொடுத்த முழுக்க கொடுத்தது ஆட்டுடைய உதுஹியா தான், தொடர்ந்து கொடுத்தது 10 வருடங்கள். அப்ப 35ல் ஒரு பங்கு நாங்க சேர்றோம். ஆனா ஒரு ஆடு 40,000 45,000. நாங்க யோசிக்கிறோம், ஆடுண்டா கொஞ்சம் பேருக்கு தானே கொடுக்கலாம், என்ன செய்யறது? அது நோக்கம் அல்ல. சிறப்பானது எது, அதை செய்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அதற்கான வசதிகள் நிலைமைகள் இல்லாமலாகின்ற பொழுது அடுத்த கட்டத்துக்கு போகலாம். ஒட்டகம் நம்முடைய நாட்டில் இல்லை, நாங்க கொடுக்க போறது ஆடு அல்லது மாடு. 7 பங்கு சேர்றதை விட ஒரு ஆடு சிறப்பு. விஷயத்தை விளங்கிக் கொள்ளணும். அதுக்குரிய ஏற்பாடுகள் செஞ்சு அதை நிறைவேற்ற முடியும் என்றால் நாங்க அதைத்தான் முதன்மைப்படுத்துவோம். அல்லாஹு தாலா வஃபதைனாஹு பிதிப்இன் அதீம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துக்கு பகரமாகவும் அல்லாஹ் இதைத்தான் அனுப்பி வைத்தான். இந்த ஆட்டை தான் அல்லாஹ் அனுப்பி வைத்தான் ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு உதுஹியாவாக சொர்க்கத்திலிருந்து. தஃசீருடைய சில உலமாக்கள் சொல்லுகிறார்கள், ஏற்றுக்கொண்ட ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகன் 2 பேர்ல ஒரு ஆளுடைய அந்த ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆட்டை அல்லாஹ் சுவர்க்கத்திலே வளர்த்து இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துக்கு பகரமாக கொடுத்தான்.
ஆட்டுடைய உல்ஹியா நாங்க கஷ்டம் பார்க்காம, சின்ன சின்ன சிக்கல் இருக்குதுன்னு யோசிக்காம அதுலயும் எங்கட கவனத்தை செலுத்தணும். அதுக்குரிய ஏற்பாடுகள் ஏலா இல்ல சிக்கலா இருக்குது, நாங்க அடுத்த கட்டம் போகலாம். அன்புக்குரியவர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, அசல் அதுல நாங்க நின்று ஈடுபட்டு அத நாங்க நேரடியாக அதுல ஈடுபடுறது. வெறுமனே பள்ளிவாசல்ல ஒப்படைச்சிட்டோம், டைமுக்கு வந்து எங்கட பங்கை எடுத்துட்டு போறோம் என்பதல்ல. அதுல எங்கட தியாகம் இருக்கணும், எங்கட தொடர்பு இருக்கணும். ஏன் சொல்லுறோம் என்றா அது ஒரு தியாகத்தோடு செய்யப்பட வேண்டியதுதான் இந்த உதுஹியா. அப்பொழுதுதான் மனிதனிடத்துல என்ன அந்த உதுஹியாவின் மூலமாக எதிர்பார்க்கப்படுகிறதோ அது நிறைவேறும். ஆனா இன்றைக்கு உதுஹியாவுடைய பலன்கள் ஒரு மனிதனுக்கு வந்து சேராததுக்கு அதுவும் ஒரு காரணம். போனை பண்ணி சொல்றாரு, சல்லியை அக்கௌண்ட்ல போட்டு விடுறாரு, அவருக்கும் அந்த உதுஹியாவுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. நன்மை கிடைக்கும், ஆனா யதார்த்தம் எவைகளெல்லாம் இவருடைய வாழ்க்கையில வரணுமோ அது அந்த மாற்றங்கள், அந்த உணர்வு ரீதியான அந்த யதார்த்தங்கள் இவருடைய வாழ்க்கையில எதிர்பார்க்க முடியாது. எனவே கொடுக்கின்ற நாங்க அதுல நிர்வாகத்தோட ஒத்துழைப்போட நாங்க அதுல பங்குதாரிகளாக ஆகிறது போல அதுலையும் பங்குதாரிகளாக ஆகின்ற பொழுதுதான் அந்த யதார்த்தமான உதஹியாவாக எங்கட உதஹியாக்கள் ஆகும். பெண் அதற்கு ஆயிஷா நபி அவங்க சொன்னாங்க, வந்து நில்லுங்கோ, சமூகம் அளிங்கோ, அவங்களோட உதுஹியாவுடைய அமலுக்கு வாங்கோ. ஏன் அதனுடைய மகத்துவத்தை அதனுடைய யதார்த்தத்தை விளங்கப்படுத்தினாங்க. உங்களுக்கு அறுக்கேலுமா உங்களோட பங்கு அல்லது உங்களோட இதுல இல்லாட்டி அதுக்குரிய ஏற்பாடு நபி அவங்க செஞ்சு காட்டினாங்க. உதுஹியா கொடுத்தாங்கண்டு மொட்டையா ரிவாயத்தை முடிச்சுடல்ல, ஒவ்வொன்றையும் அணு அணுவாக விளங்கப்படுத்தி எதை கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும், எப்படி அறுத்தாங்க, எப்படி எல்லாத்தையும் மார்க்கம் சொல்லி தந்திருக்குது. எனவே அன்புக்குரியவர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, நீயத்து வச்சா இன்னும் 15 நாள் அடுத்த மாதம் துல்ஹிஜ்ஜா பிறந்துட்டுண்டா எங்களோட முடிகளை நகங்களை ஏன் எல்லாத்துக்கும் சேர்த்து அங்க உள்ள ஹாஜிகள் மாதிரி அவங்களுக்கு ஒப்பாகி அந்த அளவு நன்மையை ஊர்ல இருக்கிற மனிதனும் அடைஞ்சு கொள்ளட்டும். அல்லாஹ்வுடைய ஏற்பாடு, அல்லாஹ் எங்களுடைய இரக்கம். ஹஜ்ஜுக்கு போகல, ஆனா ஹஜ்ஜுடைய அமல்கள்ல சில அமல்களை நீயும் செய்து அந்த அளவுக்கு நன்மையை அடைஞ்சுக்கோ. எனவே அன்புக்குரியவர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, இதுல எங்கட கவனத்தை நாங்க செலுத்துவோம். இதற்கான ஏற்பாடுகளை இப்ப ஒரே பாருக்கு செய்ய இயலாது. நம்ம சொல்லுவோம், இதுக்கு அடுத்த வருஷ உதுஹியாவுக்கு நான் இப்போதிருந்தே ஒரு திட்டமிடல். சுபகுக்கு பின்னால யாரு சதகா செய்கிறார்களோ அல்லாஹ் அவர்களுடைய வாழ்க்கையில பரக்கத்தை ஏற்படுத்துகிறான். மலக்கு துஆ செய்கிறாரு, ரெண்டு நன்மையும் கிடைச்சி போகும். ஒரு உண்டியலை தயார் செய்து ஒவ்வொரு நாளும் சுபகு தொழுதுட்டு போய் ஒரு 100 ரூபாய் எடுத்து போட்டேன்னா அடுத்த வருடமாகிற நேரத்தில் உதுஹியாவுடைய பணம் தெரியாமலே சேர்ந்துரும். ஒவ்வொரு நாளும் மலக்குடைய துஆவுக்கும் நான் காரணம் ஆகிடுவேன். பாரமில்லை. எதையும் நாங்க கொஞ்சம் தூர நோக்கோட தூர சிந்தனையோட செய்கின்ற பொழுது அல்லாஹுக்கு விருப்பமான அந்த நாள்ல செய்யற அமல செய்யற பாக்கியம் கிடைக்கும். ஒரு ஆள் என் மனைவிக்கு விருப்பம்டா எப்படியாலும் அதை செஞ்சு கொடுக்க நான் ஒரு முயற்சி ஒன்று எடுக்கிறேன். ஏன் என் மனைவிக்கு விருப்பம், என் புள்ளைக்கு விருப்பம்டா அதை எப்படியாலும் அதை செஞ்சு கொடுக்கறதுக்கு நான் ஒரு முயற்சி செய்கிறேன். இதே போலதான் இது அல்லாஹுக்கு விருப்பம் என்றா அதை செய்யறதுக்கு என்னிடமிருந்து எந்த அளவு ஒரு முயற்சி ஒன்று இருக்குது. ட்ரை பண்ணினாரு, முயற்சி செய்தாரு, அதற்குரிய சந்தர்ப்பம் கிடைக்கல. ஆனா அல்லாஹோட அந்த அன்பை பெற்றுக்கொள்வார். ஏன் அல்லாஹுக்கு தெரியும் இவர் எவ்வளவு இரக்கம் என் மீது, எந்த அமல் நான் காட்டின இதை செய்யறதுக்கு இவர் இவ்வளவு கஷ்டப்படுறாரு, இவ்வளவு நீயத்து வச்சு முயற்சி செய்யறாரு, அல்லாஹுக்கு தெரியும். எனவே அன்புக்குரியவர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, இந்த அமல்கள்ல எங்களை ஈடுபடுத்தணும். ஏன் கொஞ்ச நேரத்தோட இதை ஞாபகப்படுத்துகிறோம் என்றா, நாங்கள் இப்ப இருந்து தயாரிப்பு செஞ்சாலும் 15 நாள் இருக்குது அல்லது 25 நாள் இருக்குது, அந்த அமல்ல ஈடுபட்டுடலாம். அப்படி இல்லை எனக்கு இந்த 25 நாளுக்குள்ள அது சாத்தியம் இல்லைன்னா இன்ஷா அல்லாஹ் வார வருடம் நான் உயிரோடு இருந்தால் இந்த அமலை கட்டாயம் என்ற வாழ்க்கையில நிறைவேற்றுவேன், அல்லாஹுக்கு விருப்பமான அமலை செய்வேன் என்று இப்பிலிருந்தே நாங்க தயாராகும். உறுதியான நீயத், இதுக்கு அல்லாஹ் நன்மையை வச்சிருக்கிறான். எனவே எந்த அமல் அந்த தினத்துல அல்லாஹுக்கு விருப்பமோ அந்த அமலை செய்து அந்த அமல் அது பெருமதியானதாக எங்களோட வாழ்க்கையில எடுத்து அல்லாஹுடைய அந்த அன்பை பெற்ற நல்ல மக்கள் கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. அதற்கான ஏற்பாடு தான் நம்முடைய மஸ்ஜிதுல் ஹக் ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் எங்களுக்கு எல்லாம் இலகுபடுத்தி தரப்பட்டிருக்கு. எங்களோட உதுஹியாக்களை நாங்கள் கூட்டாக சேர்ந்து நிறைவேற்ற நேரத்தில் அதனுடைய லாபங்களும் அதிகமாக இருக்கு, அதனால அடைய வேண்டிய பிரயோஜனங்களும் அதிகமாக இருக்கு.
அது சரியான முறையில் நிறைவேற்றப்படக்கூடிய அந்த தன்மைகள், ஷரத்துகள் எல்லாம் பேணி நிறைவேற்றப்படக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். எனவே நாங்கள் இந்த கூட்டு உதுஹியா இதில் எங்களோட பங்களிப்பை எங்களுடைய பள்ளிவாசலோடு சேர்ந்து செய்கிற நேரத்தில் இன்ஷா அல்லாஹ் அது ஒரு மிக பிரயோஜனமானதாக, என்ன விடயங்கள் அதிலிருந்து எதிர்பார்க்கப்படுகிறதோ அந்த லாபங்களை அடைவதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. இதன் மூலமாக அந்த சிறந்த அமலை செய்து அல்லாஹுடைய பொருத்தத்தையும் அல்லாஹுடைய அன்பையும் பெறக்கூடிய நல்ல மக்கள் கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. ஆமீன் ஆமீன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.